எவ சௌமி, பாத்தியாவ்ல வெளியில எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. போலீஸ் கேஸ் வர ஆயிடுச்சு சௌமி. ஆமாம் பே, நானும் பார்க்க தான் செஞ்சேன். என்ன செய்ய, எதுக்கு தான் இப்படி வீட்டு வாசல் நின்று கத்திக்கிட்டே இருக்காங்களோ தெரியல. ஆமா, அந்த பயலுக்கு உயிர் போராடிட்டு இருக்கான்னு சொல்றாங்களே, அது உண்மையா இருக்குமோ? அது நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு அது தேவையில்லாத விஷயம், அதுல நம்ம தலையிடக்கூடாது. ஏவ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அவரை நினைச்சு பாட்டு பாடிக்கிட்டுலாம் இருந்தேன், இப்போ என்ன தேவையில்லைங்க? அதான் அவங்க தான் கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டிட்டு போயிட்டாங்கல்ல. அப்படிங்கும்போது நம்ம எதுக்கு போய் மறுபடியும் அவங்க கிட்ட போய் பேசணும்? அவர் உன்னைய நினைச்சுதான் ஏங்கி ஏங்கி உயிரை விட்டுருப்பாருன்னு நினைக்கேன். ஏன் கோட்டிக்காரி, உயிரெல்லாம் விடல பே, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. எப்படியோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து கொஞ்ச நேரத்துல உயிர் போயிரும்ல, அதுக்கு காரணம் நீயா தான் இருப்ப. ஏவ என்னை கோபப்படுத்தாத பே, மரியாதை இங்க இருந்து போ. என் வீட்டுக்கே வந்து எவ்வளவு திமிரா பேசிட்டு போறா, அவ வாயை அடக்க வேண்டாம். அதான் போலீஸ் கேஸ் கொடுத்தாச்சு, இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வருவா? அம்மா, நானும் வெளியில நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தாம்மா இருந்தேன். எதுக்குமா தேவையில்லாம போலீஸ் கேஸ்லாம் கொடுத்தீங்க? ஏடி, நான் மட்டும் போலீஸ் கேஸ் கொடுக்காம விட்டேன்னு வச்சுக்கோ, அவ உனக்கு என்னைக்குமே கல்யாணமே நடக்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன்னு வர சொல்லிட்டான் தெரியுமா? ஏம்மா, இருந்தாலும் அவங்கள போலீஸ் புடிச்சிட்டு போகும்போது பாவம் அழுதுகிட்டே போனாங்கல்ல. அதெல்லாம் சும்மா சாதாரண கேஸ் தான் போடுவாங்க, சும்மா ஒரு நாலு திட்டு திட்டிட்டு விட்டுருவாங்க. என்னது நாலு திட்டு திட்டுவாங்களா? நீ வேற, அங்க கூட்டிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுவாங்க. இப்போ நான் தான் உன்னை முட்டிக்கு முட்டி தட்ட போறேன் பாரு. ஆத்தாடி, இந்த இடத்த விட்டு ஓடிடுவோம். ஏம்மா, கேஸ வேணா வாபஸ் பண்ணிருங்கம்மா, எனக்கு பயமா இருக்கு. நீ சின்ன பிள்ளை, நீ உள்ள போ, எல்லாம் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீ வாய மூடு. ச்சே, இந்த அம்மா நம்ம என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டிக்காங்க. அங்க ஆகாஷ் வர எப்படி இருக்கானோ தெரியல, உயிருக்கு வர போராடிக்கிட்டு இருக்கான்னு வர சொல்றாங்க. பார்க்கணும் போல இருக்கே. இந்த மனுஷன் வர வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. இல்ல நம்ம ஒத்தாளா இருந்துகிட்டு எவ்வளவு பிரச்சனையை தான் சமாளிக்க வேண்டியிருக்கு. உண்மையிலே சுசீலா சொல்ற மாதிரி முட்டிக்கு முட்டி தட்டுவாங்களோ? சே சே, தட்டட்டும் தட்டட்டும், அவளுக்கு இது வேணும், இதுக்கு வேலையும் வேணும். இனிமே இந்த வீட்டு வாசப்படி மிதிப்பா அப்ப இருக்கு அவளுக்கு. இவளுகளா வருவாளுகளா, கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டுவாளுகளா, மறுபடியும் வேணும்னு சொல்லி வருவாளுகளா? என்ன நியாயம் இது? மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், என்னை விட்டுருங்க மேடம், என் மேல எந்த தப்புமே இல்ல மேடம். ஏமா அழுகிறத முதல்ல நிப்பாட்டுமா, வா உள்ள போவோம். உடைய உள்ள வச்சு லாடம் கட்டினா தான் நீ வழிக்கு வருவ. மேடம் மேடம் அப்பெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
ஐயோ அக்கா, நீயா?
Good morning sir.
Good morning, good morning. ஆமா, எதுக்கு இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
சார், இவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சார்.
என்ன கம்ப்ளைண்ட்?
சார், இவங்க அவங்களோட முன்னாள் சம்பந்தார் வீட்டில் போய் சண்டை போட்டிருக்காங்க சார். சண்டை போட்டு உங்க பொண்ணை நாங்கள் தான் கல்யாணம் பண்ணிப்போம்னு சொல்லி ஒத்த கால நின்று அங்கே நியாயம் கேட்டு போராடி இருக்காங்க.
சரி சரி, இந்த கேஸை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
சார், இன்ஸ்பெக்டர் சார் என்னை தான் சார் பார்க்க சொன்னாரு.
இன்ஸ்பெக்டர் சார் கிட்ட நான் பேசிக்கிறேன், நீங்க உள்ள போங்க.
ஆ okay sir. தம்பி, நீ ஏன் தம்பி இங்க வேலை பார்க்கற? தம்பி, அக்காவை பாத்தியாடா? அக்காக்கு எப்படிப்பட்ட நிலைமை வந்துட்டு.
அக்கா, எதுக்குக்கா உனக்கு இப்படிப்பட்ட நிலைமை? நீ ஏன்க்கா தேவையில்லாம அங்கெல்லாம் போய் சண்டை போட்டுட்டு இருக்க?
டேய் தம்பி, நம்ம ஆகாஷோட உயிர் ஊசல் அடிக்கிட்டு இருக்குடா.
என்னக்கா சொல்ற? நம்ம ஆகாஷ்க்கு என்னாச்சு?
டேய், அவன் அந்த பிள்ளைய நினைச்சு நினைச்சு உருகிட்டு இருக்கான்டா. எனக்கு சௌமியா தான் வேணும், சௌமியா தான் வேணும்னு. ஆனா அந்த பிள்ளை வீட்ல வேற மாப்பிள்ளை பார்த்துட்டாங்கடா அந்த பிள்ளைக்கு.
சரி, அந்த பிள்ளைக்கு தான் வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்கல்ல, விடு. நம்ம பையனுக்கு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியதானே?
டேய், நான் பல தடவை அவன்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன்டா. அவன் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கவே மாட்டிக்கான். காது கொடுத்து கேட்டு நின்னு பேச கூட மாட்டிக்கான். வீட்டுக்கு வருவான், தட்டை தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு போயிருவான், சாப்பிட கூட மாட்டிக்கான்டா.
சரிக்கா சரி, நீ அழாத. நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி உன்னை எப்படியா நான் ஜாமீன்ல வெளியே விட சொல்றேன்.
டேய், எப்படியாவது அக்காவை கூட்டிட்டு போயிருடா. என்னால இந்த இடத்துல எல்லாம் இருக்கவே முடியாதுடா.
சரிக்கா சரி, நீ வருத்தப்படாம இரு. இப்போ இன்ஸ்பெக்டர் வந்துருவாரு. ஆமாக்கா, அந்த விஷயம் மாமாக்கு தெரியுமா?
டேய், அந்த பிள்ளை வீட்டுக்கு சண்டை போட போறேன்னு மட்டும்தான்டா சொல்லிட்டு வந்தேன். இப்படி போலீஸ் கேஸ் ஆனதெல்லாம் மாமாக்கு தெரியாதுடா. மாமாக்கு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாருடா.
சரி விடு விடு, நான் பாத்துக்கிறேன். சரிக்கா வா, உள்ள போவோம்.
டேய், ஸ்டேஷனை பார்த்தாலே எனக்கு கிடுகிடுன்னு வருதுடா. எனக்கு மயக்க மயக்கமா வருதுடா.
இக்கா, என்னைய நம்புக்கா, நான் கண்டிப்பா உன்னை வெளியில கொண்டு வந்துருவேன்.
சரிடா. ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே, அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா, செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வசம் உனக்கல்லவா. தம்பி அழாதடா.
அக்கா நீயும் அழாதக்கா.
Excuse me sir, inspector sir வந்துட்டாங்க, உள்ள வருவீங்களா?
ஆ ஆ சரி சரி, நீங்க உள்ள போங்க, நாங்க வாரோம்.
Okay sir. Sir, இந்த கூட்டிட்டு வந்துட்டேன் சார்.
நீங்க சொன்ன கேஸ் இதானா மேடம்? சரி, நான் விசாரிச்சுக்கிறேன்.
சார் சார் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், என்னை விட்டுருங்க சார். அவங்க பொய் கேஸ் கொடுத்துருக்காங்க சார்.
ஏமா, எது பொய் கேஸ் எது உண்மையான கேஸ் எங்களுக்கு தெரியும். நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்ல. விசாரிக்காம உங்களை அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஆ
சார், உங்களுக்கு அந்த புஷ்பாவை பத்தி தெரியாது சார். அவ எதுனாலும் பொய்யா தான் பேசுவா சார்.
மேடம், புஷ்பாங்கிறது யாரு?
சார், அவங்களோட முன்னாள் சம்மந்தியை தான் அப்படி சொல்றாங்க.
ஓஹோ, அப்படியா? சரி சரி. ஏமா, உங்க மேல என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க தெரியுமா? அவங்க வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளைய பத்தி தப்பு தப்பா பேசியிருக்கீங்க, இனிமே கல்யாணமே நடக்க விடாம பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கேஸை நான் எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, நீங்க 6 மாசம் உள்ளதான் போயிருக்கணும்.
சார் சார் நான் ஒரு கோவத்துல சொல்லிட்டேன் சார், என்னை மன்னிச்சு விட்டுருங்க சார்.
என்னது கோவத்துல சொன்னீங்களா? கோவத்துல சொன்னாலும் அந்த பிள்ளைக்கு இனிமே எப்படி கல்யாணம் நடக்கும் பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
சார், என் மகங்கார அந்த பிள்ளை தான் வேணும்னு ஒத்த நிக்கா சார்.
அவன் ஒத்த கால நிற்கும் போது நீங்க அன்னைக்கே சம்மதம் முடிச்சு வச்சிருக்க வேண்டியதானே? இப்போ வந்து எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் முடியாதுமா. அந்த கேஸை நாங்க எடுக்க தான் போறோம். உங்களை 6 மாசம் உள்ள தூக்கி தான் வைக்க போறேன்.
சார் சார், அப்படிலாம் பண்ணிடாதீங்க சார். இவங்க எங்க அக்கா தான் சார். இப்படிலாம் பண்ணாதீங்க ப்ளீஸ் சார்.
என்ன கண்ணன் சார், உங்களுக்கே ரூல்ஸ் தெரியும்ல? கேஸ் கொடுத்துட்டாங்கன்னா எடுத்து தான் ஆகணும். அப்படி ஓகே, கேஸை வாபஸ் பண்ணணும் அப்படின்னா பொண்ணு வீட்டில், அந்த பொண்ணு வீட்டில் உள்ள யாராவது வந்து கேஸை வாபஸ் பண்றேன்னு சொன்னா தான் உங்க அக்கா வெளியில விட முடியும்.
சார் சார், நான் வேணா அந்த பொண்ணு வீட்டில் வேணா கேட்குறேன் சார், கேஸை வாபஸ் பண்றாங்களான்னு. அது வரைக்கும் எஃப்ஐஆர் பண்ணாதீங்க சார்.
சரி சரி, உங்களுக்கு அரை மணி நேரம் தான் டைம். அதுக்குள்ள நீங்க அந்த பொண்ணு வீட்டில் கேட்டு வாங்க. இல்லைன்னா நான் கண்டிப்பா எஃப்ஐஆர் போட்டுருவேன்.
டேய் தம்பி, என் மானத்தை காப்பாத்துடா.
அக்கா அக்கா, நீ கவலைப்படாம இரு. நான் போய் அந்த பொண்ணு வீட்டில் போய் கேட்டு பார்க்கறேன்.
டேய், அவ கண்டிப்பா கேஸ் போடத்தாண்டா செய்வா. அவ கண்டிப்பா வாபஸ் பண்ணவே மாட்டாடா.
நான் சொல்லி அவ கேட்காம இருப்பாளோ? எப்படி பேசணுமோ அப்படி பேசி கொண்டு வரேன்.